சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு ஒரு சில விஷயம்லாம் பண்ணவே கூடாது. அப்படி செஞ்சோம் அப்படின்னா மகாலட்சுமி கண்டிப்பாக கோவப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் ஏதாவது பண பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வரவுக்கு மீறிய செலவு ஒரு சில வீட்டில் நடந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து வரவு நல்லா வரும், ஆனால் செலவு வந்து அதை விட டபுளாக செலவாயிக்கிட்டே இருக்கும். வீட்டில் பணமே நிற்க மாட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் ஏன் பணமே நிற்க மாட்டுக்கு, எப்போவாவது வெளியே போய்கிட்டே இருக்குது, நமக்கு ஏதாவது செலவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு சில பேருக்காக தான் நான் நிறைய நிறைய டிப்ஸ் அந்த வீடியோவில் நான் கொடுத்துட்டே இருக்கேன். என்னோட சேனலில் போய் நான் அதுக்குண்டான வீடியோஸ் நிறைய நான் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். ஏன்னா ஆன்மீக ரீதியாக இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் மாற்றங்கள் நடக்கும். நம்ம பண்ணுற ஒரு சில விஷயம்தான் கண்டிப்பாக அந்த வீட்டில் பண ரீதியான பிரச்சனைக்கு நம்மளே மட்டும்தான் காரணம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயம், அதாவது நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயம் ஒரு சில பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரு சில பேர் வந்து முன்னோர்கள் அவங்க பாட்டு சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க, நம்ம ஏன் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த கஷ்டத்துலேயே அப்படியே இருந்துட்டு இருக்காங்க. அதை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் என் சேனல் மூலமாக நான் ஒரு சில விஷயம் எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஒரு சில விஷயந்தான் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு என்னெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணோம் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து பணப்பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை வந்து நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு ஒரு சில விஷயம் பண்ணக்கூடாதுங்க. அது என்ன அப்படின்னா, விளக்கேற்றுனதுக்கு அப்புறம் தான் ஒரு சில பேர் வந்து தலையெல்லாம் சீவுவாங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு தான் தலையை சீவிட்டு இருக்காங்க. அதை பண்ணவே கூடாது. மாலை பொழுதில் அந்த 6 to 7 அப்படிங்கிறது தான் மகாலட்சுமி வர டைம். நம்ம விளக்கேற்றுற நேரம் மட்டும் இல்லை, அந்த 6 to 7 கண்டிப்பாக எல்லார் வீட்டுக்கும் மகாலட்சுமி வர நேரம். அந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம வீட்டில் விளக்கேற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரம் நம்ம விளக்கேற்றாம நம்ம தலையை சீவிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பண ரீதியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சில பேர் வந்து அந்த 6 மணிக்கு மேலே தான் வாசலே தூக்க ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் அந்த வாசல் நடையிலேயே உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது மகாலட்சுமியை வழிவிடாமல் மறைக்கிறாப்புல உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. ஒரு சில வீட்டில் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், அந்த 6 மணிக்கு விளக்க பொருத்திட்டு அப்படியே நடையில வாசலில் உட்காந்துக்கிடுவாங்க. விளக்கையும் பொருத்திடுவாங்க கரெக்டாக அந்த 6 to 7க்குள்ளே அந்த 6 மணிக்கு விளக்க பொருத்திடுவாங்க. மகாலட்சுமியை வரவேற்று நல்ல சாம்பிராணியெல்லாம் போட்டுருவாங்க. போட்டுட்டு அந்த நடவாசலில் உட்காந்துக்கிட்டு பக்கத்து வீட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க. அதை பண்ணவே கூடாதுங்க. அப்படி பண்ணோம் அப்படின்னா மகாலட்சுமிக்கு வழி விடாமல் நம்ம வாசலில் விட்டோம்னா மகாலட்சுமி கண்டிப்பாக திரும்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதையும் நம்ம கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஒரு சில பேர் வந்து வேலைக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 6 மணிக்கு தான் குளிப்பாங்க. அதை பண்ணாதீங்க. கை கால் முகத்தை கழுவிட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. தயவு செய்து அந்த 6 to 7 அந்த டைமில் வந்து குளிக்கவே கூடாது. அந்த நேரம் வந்து மகாலட்சுமி வீட்டுக்கு வர நேரம், அந்த நேரம் குளிக்கக்கூடாது. ஒரு சில பேர் வந்து மதியம் தூங்குவாங்க. ஒரு 3:30 மணி 4 மணிக்கு மேலே தூங்கிட்டு 6 மணி ஆனாலும் எந்திக்கவே மாட்டாங்க. அந்த அஸ்தமனத்திற்கு பிறகு தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதையும் பண்ணக்கூடாது. ஏன்னா மகாலட்சுமி வர வேண்டிய நேரத்தில் நம்ம வீட்டில் தூங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வர்ற மகாலட்சுமி திரும்பி போயிடுவாங்கன்னு சொல்லப்படுது. அதனால் அந்த டைமில் 6 மணிக்கு தூங்கவும் கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சில பேர் வந்து அந்த 6 மணிக்கு தான் வீடை துடைப்பாங்க. அதையும் செய்யாதீங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற குப்பைகளெல்லாம் அந்த 6 மணி அந்த 6:30 மணி இந்த மாதிரி டைமில் போய் வெளியே கொண்டுட்டு போய் குப்பையை கொட்டுவாங்க. அதுவும் வீட்டில் விளக்கேற்றிருப்பாங்க. அந்த நேரத்தில் கொண்டு குப்பையை வெளியே கொண்டு கொட்டவே கூடாது. அது வந்து வீட்டுக்கு நல்லதில்லை. அதனால் அதையும் பண்ணக்கூடாது. பொதுவாகவே இரவு பொழுது வந்து நம்ம குப்பைகளை வெளியே கொண்டு தட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இரவு பொழுதுல நம்ம வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக வீட்டில் இருந்து எந்த பொருளையுமே வெளியே கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. அதனால் வந்து குப்பையை கூட நைட்டு வந்து வெளியே தட்ட மாட்டாங்க. ஏன்னா அந்த காலத்தில் அப்படி தான் இருந்திருக்காங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. நினச்ச நேரம் வெள்ளி செவ்வாய்னு பார்க்காம விளக்கேற்றிட்டே அப்படி கொண்டு குப்பைகளெல்லாம் கொண்டு நம்ம தட்டிட்டு இருக்கோம். அந்த மாதிரி செய்யாதீங்க. அதுவும் மாலை பொழுது கண்டிப்பாக குப்பையை கொண்டு வெளியே தட்டவே கூடாது. மகாலட்சுமிக்கு பிடிச்சமான பொருள்னு நிறைய பொருள் இருக்குது. அதை நான் ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். அந்த மாதிரி பொருட்களும் கண்டிப்பாக நம்ம விளக்கேற்றுனதுக்கப்புறம் கொடுக்கக்கூடாது. மெயினாக வெள்ளி, செவ்வாய், அப்புறம் பௌர்ணமி இந்த நாளில் இந்த பால், தயிர், நெய் இந்த மாதிரி பசுமாடு, அதாவது காமதேனுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுலேருந்து செய்யப்பட்ட எந்த பொருளையும் வந்து கண்டிப்பாக நம்ம விளக்கேற்றுனதுக்கப்புறம் கொடுக்கவே கூடாது. மகாலட்சுமி கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. நம்ம கொடுக்குற பொருளோட கண்டிப்பாக போயிடுவாங்கன்னு சொல்லப்படுது. அதுவும் உங்களுக்கு ஏதாவது செலவு பண்ண வேண்டியது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்கணும் அந்த நாளில் அப்படின்னா வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த நாளில் கொடுக்காதீங்க. அது மட்டும் இல்லை, விளக்கேற்றுனதுக்கப்புறம் மெயினாக கொடுக்கக்கூடாது. அப்படியும் நீங்கள் கடையில் போய் எதுவும் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த 6 to 7 முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வெள்ளிக்கிழமை கடையில் எதுவும் வாங்கினா வாங்கிக்கோங்க. ஏன்னா வீட்டில் விளக்கேற்றுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 10 ரூபாயோ 50 ரூபாயோ கடையில் கொண்டுட்டு போய் நீங்கள் எதுவும் வாங்கக்கூடாது. அதுக்கு முந்தையே வாங்கி வச்சுக்கோங்க. விளக்கேற்றுறதுக்கப்புறம் வீட்டில் இருந்து காசு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த விளக்கேற்றுனதுக்கப்புறம் கல்லுப்பு இதையும் வெளியே காரணத்தை கொண்டும் கொடுக்கக்கூடாது. இந்த நேரம் வந்து யாருக்கிட்டையுமே எதையுமே கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சில பேர் வந்து நைட்டு சாதம் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். இப்போவும் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நைட்டு வந்து சாதம் சாப்பிட்றதா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தயிர் ஊற்றி சாப்பிடவே கூடாது. ஏன்னா நைட்டு தயிர் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வறுமை வரும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, அதுவும் குறிப்பாக வெள்ளி செவ்வாய் வந்து கண்டிப்பாக நைட்டு நேரம் வந்து நீங்கள் தயிர் ஊற்றி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது வீட்டுக்கு நல்லதில்லை. விளக்கேற்றுனதுக்கப்புறம், அதாவது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு எந்த நெகட்டிவான வார்த்தைகளையும் தயவு செய்து பேசாதீங்க. கண்டிப்பாக பழிக்கும்னு சொல்லப்படுது. அதனால் பாசிட்டிவாக பேசுங்க, கண்டிப்பாக பாசிட்டிவாகும். தயவு செய்து நெகட்டிவான வார்த்தைகளை தவிர்த்து விடுங்கள். மஞ்சளும் நீங்கள் விளக்கேற்றுனதுக்கப்புறம் யாராவது கேட்டாங்க அப்படின்னா அதையும் கொடுக்காதீங்க. அவங்க வீட்டுக்குள்ளே வர வச்சுட்டு கொடுங்க. தயவு செய்து அவங்க கிட்ட மஞ்சளை கொடுக்குற மாதிரி பண்ணிடுறாங்க. காலை பொழுதுல வந்து தயிர், மோர் இதெல்லாமே நம்ம தானமாக கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப செழிப்பாக்கும் நம்ம குடும்பத்தை. நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, இந்த வெயில் காலத்தில் வந்து மோர் தானம், அப்புறம் தயிர் இதெல்லாம் நிறைய இடத்துல ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. இது பண்ணலாம். ஆனால் சூரியன் மறைவிற்கு அப்புறம், அந்த அஸ்தமனத்திற்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த தயிர், மோர் இது எதுவுமே கொடுக்காதீங்க. அது வீட்டுக்கு நல்லது இல்லைன்னு சொல்லப்படுது.
நீங்கள் வீட்டில் துளசி செடி வச்சுருந்தீங்க அப்படின்னா காலையில் நம்ம துளசி செடி தீபம் ஏற்றி நல்லா வணங்கலாம். ஆனால் மாலை பொழுதுல நீங்கள் விளக்கேற்றலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் துளசியை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சூரிய மறைவிற்கு அப்புறம் துளசியை தொடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து காலையில் துணி துவைக்க டைம் இல்லை அப்படின்ட்டு சாயங்காலம் நேரம் துவைப்பாங்க, அல்லது நைட்டு துவைச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் செய்யவே கூடாது. ஏன்னா துணி வந்து ஈஸியாக நெகட்டிவ் வைப்ஸை அப்சர்வ் பண்ணும். அதனால் நைட்டு நேரம் வந்து தயவு செய்து துணி துவைக்காதீங்க. அதுவும் ஒரு சில பேர் வந்து மாடியில் கொண்டுட்டு போய் அந்த துணியை போட்டிருப்பாங்க நைட்டு ஈரமான நேரத்தில். வீட்டில் விளக்கேற்றுனதுக்கப்புறம் மாடியில் ஈரமான துணியை கண்டிப்பாக போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம மாடியில் வந்து, அதாவது பொதுவாக வானத்தில் அந்த நெகட்டிவாக சுற்றிட்டு இருக்கிற நேரம் வந்து துணியை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதாவது ஈர துணி வந்து ஈஸியாக அந்த கெட்ட சக்தியை ஈர்த்துக்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் ஈர துணியை வந்து நைட்டு நேரம் வந்து மாடியில் கொண்டு போடக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அதுவும் வீட்டுக்குள்ளேயும் போடக்கூடாது. மெயினாக துணி துவைக்காதீங்க, அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மெயினாக நைட்டு வந்து துணி துவைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது அது. நம்ம வீட்டை வந்து பூஜை, அதுக்கப்புறம் பரிகாரங்கள் இந்த மாதிரி நிறைய செஞ்சு நம்ம வீட்டை வந்து பாசிட்டிவாக வச்சுருப்போம். நம்ம வீட்டுக்கு யாராவது சொந்தக்காரங்க 2-3 நாள் தங்கிட்டு போகிறதுக்காக வந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிற விஷயம்லாம் தெரியாது. ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க எப்போ மாதிரி நார்மலாக இருந்திருப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு வரும்போது அவங்க சாயங்காலம் தூங்குறது, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து தலையை கற்கல்ல அந்த தலையை சீவுறது, முடியை அப்படி போடுறது, இந்த மாதிரி அவங்க பண்ணாலும் கண்டிப்பாக நம்ம வீட்டில் அது வந்து வறுமைக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வீட்டில் அந்த மாதிரி கெஸ்ட்டோ அல்லது சொந்தக்காரங்களோ அந்த மாதிரி வந்து தங்கியிருந்தாங்க அவங்களுக்குன்னா, அவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக எடுத்து சொல்லி நீங்கள் அந்த மாதிரி மாற்றுங்க. ஏன்னா ஒரு நாள் 2 நாள் அவங்க தங்கி அந்த மாதிரி வந்து முடியை அங்கேயும் இங்கேயும் போட்டுட்டு துணியை அப்படி இப்படி போட்டுட்டு அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் வர வாய்ப்பு இருக்குது. அதை அவங்கள எழுப்ப முடியாது, நம்மளை தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூங்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் விளக்கு ஏற்றக்கூடாது, அதுவும் தப்பு. ஏன்னா அந்த 3 நாள் ஆனாலும் நம்ம வீட்டில் நெகட்டிவ் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக திரும்ப போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் கம்மி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடை பாசிட்டிவாக வச்சுருக்கும் போது தொடர்ந்து அதே மாதிரி இருக்க பண்ணுங்க. ஒரு சில பேர் வந்து வாசலில் விளக்கேற்றுனதுக்கப்புறம் வாசலில் விற்கிற பொருளை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை வாங்குவாங்க. அந்த மாதிரியும் செய்யாதீங்க. அந்த கரெக்டாக அந்த 6 to 7 மட்டும் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் இருக்கிற பணம் வெளியே போகாமல் பார்த்துக்கோங்க. அத்தியாவசியம் ஏதாவது வாங்குறதா இருந்தது அப்படின்னா ஓகே. மேக்ஸிமம் நீங்கள் அந்த மாதிரி அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் பண ரீதியான பிரச்சனைகள் அந்த மாதிரி வராது. முடிஞ்ச வரைக்கும் டெய்லி நீங்கள் விளக்கேற்றுங்க. விளக்கேற்றும் போது கண்டிப்பாக நிலைவாசலில் 2 விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்குள்ளே விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக வீடு பாசிட்டிவாக இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே எந்த கெட்ட சக்தியும் வராது. முடியாதவங்க நீங்கள் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நிலைவாசலில் கண்டிப்பாக 2 தீபம் ஏற்றி வைங்க. ரொம்ப நல்லதுங்க. எந்த கெட்ட சக்தியையும் உள்ளே வரவிடாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது 2 விளக்கு. அதனால் இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீடு பாசிட்டிவ் ஆகும்.
ஒரு சில பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம ஃப்ரீயாக எல்லாமே பேசிகிட்டு இருப்போம். அவங்க வீட்டுக்குள்ளே போய் பேசுறது, நம்ம வீட்டுக்குள்ளே அவங்க வந்து பேசுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்போம். அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கூட ஷேர் பண்ணுவாங்க, அது இருக்கும். அது வந்து மெயினாக வெள்ளி செவ்வாய் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே விளக்கேற்றுனதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம வீட்டில் விளக்கேற்றுனதுக்கப்புறம் அவங்க வீட்டு பிரச்சனை, அதாவது அவங்க ஹஸ்பண்ட் கொடுமைப்படுத்துனது, மாமியார் கொடுமைப்படுத்துறது, அந்த மாதிரி வந்து நெகட்டிவாக நம்ம வீட்டுக்குள்ளே வந்து பேசுறது நம்ம வீட்டுக்கு நல்லதில்லை. அவங்க கிட்ட முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக பேசி வெளியே கூட்டிகிட்டு போய் நீங்கள் அந்த மாதிரி பேசுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அந்த கஷ்டத்தை வந்து பேசி அழுது புலம்பி அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பண கஷ்டம் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பொதுவாகவே 4 சுவற்றுக்கும் காது இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் சுவர் வந்து கண்டிப்பாக ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கிடும். அதனால் அந்த வீட்டுக்குள்ளே பாசிட்டிவாக பேசினாலும் சரி, நெகட்டிவாக பேசினாலும் கண்டிப்பாக அதை தான் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்ணாடி எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம 4 சுவருக்கும் பேசணும் அப்படின்னா நெகட்டிவாக பேசக்கூடாததுக்கு காரணம் வந்து சுவர் வந்து அதை கேட்டுட்டு அப்படி பிரதிபலிக்கும், அதையே திரும்ப நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த மாதிரி பிரச்சனையை நம்ம கிட்ட கொண்டு வந்து அழுது புலம்பி அந்த மாதிரி செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து நெகட்டிவாக வர வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீட்டில் விளக்கேற்றுனதுக்கப்புறம் யாராவது சுண்ணாம்பு கேட்டாங்க அப்படின்னா கொடுக்கக்கூடாது. அது மகாலட்சுமி பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் சுண்ணாம்பு வந்து மேக்சிமம் கடையிலையுமே யாரும் கேட்டாங்க அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க நைட்டு நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதையும் யாரு கேட்டாலும் கொடுக்காதீங்க. விளக்கேற்றுனதுக்கப்புறம் வீடு பெருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த நேரம் வந்து நீங்கள் துடைப்பத்தை கண்டிப்பாக கையில் தொடவே கூடாது. அப்படியும் நீங்கள் மீறி தொட்டிங்கன்னா உடனே கையை வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த நேரம் வந்து மூத்த தேவியை கண்டிப்பாக நம்ம எக்காரணத்தை கொண்டும் கையில் தொடக்கூடாது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஈவினிங் நேரம் விளக்கேற்றுனதுக்கப்புறம் துடைப்பத்தை கையில் தொடாதீங்க. ஒரு சில பேர் விளக்கேற்றி முடிச்சதுக்கப்புறம் அது வரைக்கும் நம்ம கண்ணில் படவே செய்யாது இந்த ஒற்றை இதெல்லாம். நம்ம விளக்கேற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம ஏதாவது நடந்து போய்கிட்டு இருக்கோம், அந்த செவுத்துல அந்த ஓரமாக அந்த ஒரு ஒற்றை தொங்கிட்டு இருக்கும், உடனே வச்சு எடுத்து விடுறது அந்த மாதிரி பண்ணுவீங்க. அதை பண்ணவே கூடாது. மெயினாக வெள்ளி செவ்வாய் வந்து ஒற்றை அடிக்கவே கூடாது. அதை வந்து நம்ம விளக்கேற்றுனதுக்கப்புறம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வறுமை தரித்திரம் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு சில பேர் வந்து ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது வெளியே எங்கேயாவது போயிருந்திருப்பாங்க. அவங்க அக்கா தங்கச்சி யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க அந்த வளையல் நல்லா இருக்கு, இந்த செயின் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈவினிங் நேரம் வந்து தான் கழுத்துல போட்டிருந்ததை தயவு செய்து கழட்டி கொடுக்காதீங்க. அதே மாதிரி வளையலையும் அந்த மாதிரி கழட்டி கொடுக்கக்கூடாது. கொலுசும் ஈவினிங் நேரம் கழட்டக்கூடாது. கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி தங்க மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. நான் அடிக்கடி தங்க மாட்டாங்க தங்க மாட்டாங்கன்னு சொல்ல அந்த வார்த்தைகள் கஷ்டமாக தான் இருக்குது, சாரி. ஏன்னா இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வார்த்தைகளை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு சில விஷயம் கண்டிப்பாக முன்னோர்கள் இதெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. இதை வந்து ஒரு சில பேர் ஃபாலோ பண்ணாத காரணத்தினால கண்டிப்பாக அவங்க பொருளாதார ரீதியான நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுது. அதனால தான் நான் இந்த வார்த்தைகளை அடிக்கடி சொல்கிறேன். தயவு செய்து என்ன இந்த வார்த்தைகளை சொன்னதுக்கு மன்னிச்சுக்கோங்க.
ஏன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி காரியங்கள் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து வறுமை வர அதிகமான வாய்ப்பு இருக்குது. ப்ளீஸ் அந்த மாதிரி எதையுமே பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் எப்போவுமே பாசிட்டிவாக அந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இந்த மாதிரி காரியங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதார ரீதியான நிறைய மாற்றங்கள் நமக்கு கண்டிப்பாக நடக்கும். பண ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாகும். முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டு மகாலட்சுமியான பணம் வந்து வெளியே போகாமல் பார்த்துக்கோங்க. யாருக்கும் கொடுக்க வேண்டியதாக பணம் கண்டிப்பாக அதை செவ்வாய்க்கிழமை தைரியமாக கொடுக்கலாம். யாருக்கிட்டையும் கடன் மட்டும்தான் செவ்வாய்க்கிழமை வாங்கக்கூடாது, கடன் அடைக்கலாம். வெள்ளிக்கிழமை வந்து எக்காரணத்தை கொண்டும் உங்கள் வீட்டு பணம் வெளியே போகாமல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அதுவும் விளக்கேற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாதீங்க. கண்டிப்பாக பொருளாதார ரீதியான நிறைய மாற்றங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். நல்லதே நடக்கட்டும். நன்றி.